ஒருங்கிணைந்த பள்ளிக்கல்வி நீலகிரி மாவட்டம் பள்ளி மேலாண்மை குழு மாநில திட்ட அலுவலகத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்ட எண்பத்தி எட்டு பள்ளிகளைச் சார்ந்த தொடக்கநிலை, நடுநிலை, உயர்நிலை மற்றும் மேல்நிலை பள்ளி தலைமை ஆசிரியர்களுக்கான ஒருநாள் பயிற்சி கருத்தரங்கு முகாம் நடைபெற்றது. இதில் மாநில கருத்தாளர்கள் மரிய சூசை மற்றும் கார்த்தியாயினி கலந்து கொண்ட கருத்தரங்கு உதகை புனித ஜோசப் கல்வியியல் கல்லூரியில் நடைபெற்றது. இப்பயிற்சியில் தற்போது இயங்கிக் கொண்டிருக்கும் பள்ளி மேலாண்மை குழுவின் செயல்பாடுகளை வலுப்படுத்தவும், மாணவர்களின் பாதுகாப்பினை உறுதி செய்யவும், மேலும் பெற்றோருக்கான செயலியை பற்றி ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தவும் அறிமுகம் செய்யப்பட்டு, பள்ளி மற்றும் பெற்றோர்களால் பள்ளிக்கு தேவைப்படும் கட்டமைப்பு மற்றும் பாதுகாப்பு குறித்து பெற்றோர் செயலியின் மூலம் உள்ளீடு செய்து அவை மாதந்தோறும் நடைபெறும் மாவட்ட ஆட்சித்தலைவரின் தலைமையிலான பள்ளி கல்வித்துறையின் கூட்டத்தில் தீர்வு காணப்படுகின்றது. இப்பயிற்சி முகாமை மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் திருநாவுக்கரசு முன்னிலை வகித்து குத்துவிளக்கேற்றி கூட்டத்தை தொடங்கி வைத்தார். பயிற்சியில் சிறப்பு விருந்தினர்களாக மாவட்ட கல்வி அலுவலர் நந்தகுமார், கல்வியியல் கல்லூரியின் தாளாளர் நோயல் ஸ்டீபன், உதவி திட்ட அலுவலர் அர்ஜுனன் ஆகியோர் கலந்து கொண்டனர். பயிற்சிக்கான ஏற்பாடுகளை மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் சீனிவாசன் மற்றும் உதகை வட்டார வள மையத்தின் ஆசிரியர் பயிற்றுநர்கள் ஏற்பாடு செய்திருந்தனர்.
பார்வையிட்டோம். ஸோ அங்கே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரென்த்தனாக இந்த பள்ளி மேலாண்மை குழு இருந்தது. ஸோ அதெல்லாம் நாங்கள் ரிப்போர்ட் சப்மிட் பண்ணோம். ஸோ அதுக்கப்புறம் மீண்டும் அகைன் வந்து இந்த பள்ளி மேலாண்மை குழு அப்படிங்கிறதெல்லாம் வரணும். நம்மளை நம்ம பள்ளியில் முக்கியமாக உட்கட்டமைப்பு அந்த மேம்பாடு அப்படிங்கிறது பள்ளி மேலாண்மை குழு மூலமாகவும் இது எப்படியெல்லாம் நம்ம சிறப்பாக கொண்டு போகலாம் அப்படிங்கிறதும், அடுத்தது மாணவர்களுடைய கல்வித்தரம். ஸோ இதுக்கு அந்த பள்ளி மேலாண்மை குழு எவ்வாறு இருக்கும்?
கவிதா ஏஜென்சிஸ் விழா கால சிறப்பு விற்பனை. இருபதாயிரத்திற்கும் மேல் நீங்கள் வாங்கும் அனைத்து பொருட்களுக்கும் நிச்சய பரிசு. ஸ்மார்ட் டிவி ரூபாய் ஏழாயிரம் முதல் எளிய தவணை முறை வசதி. இன்றே வாருங்கள். கவிதா ஏஜென்சிஸ், மணிகூண்டு அருகில், ஏடிசி, ஊட்டி. RAGAM TV யூடியூப் பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.